நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக அவையில் விவாதம் நடத்த தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்று திமுக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
ஒத்திவைப்பு தீர்மானம் எங்களுடைய அவையில் இரநூத்தி அறுபத்தேழு விதியின் கீழும் மாநில மக்களவையிலும் அந்த விதியின் கீழும் கொடுத்திருந்தோம். ஆனால் அவைத்தலைவர் அதை ஏற்கவில்லை. அவர் சொன்ன விளக்கம், நீங்கள் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற போது இதை பற்றி பேசலாம் என்று சொன்னார். அவரிடம் நான் தனியாக பேசுகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மற்றவர்களின் சார்பில் நான் சென்று பேசிய போது சொன்னேன், நாங்கள் பேசுகின்ற பல விஷயங்களில் ஒன்றாக இதுவும் விவாதத்தின் போது சொன்னால் மாறிவிடும். ரெண்டாவதாக, இந்த முக்கியமான பிரச்சனைக்கு பிரதமர் கடைசியாக தன்னுடைய பதிலுரையின் போது எங்களுக்கு விளக்கம் அளிப்பாரா அல்லது இடையிலே கல்வி அமைச்சர் வந்து அவர் விளக்கம் தருவாரா என்பதற்கு உத்தரவாதம் தர முடியுமா என்றபோது தருவார் என்று எதிர்பார்க்க வேண்டும் என்றார். அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் இந்த பிரச்சனையை ரொம்ப தீவிரமாக கருதுகிறோம். திமுகவினுடைய நிலைப்பாடு தமிழ்நாட்டுக்கு நீட் தேவையில்லை என்பது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், இப்படி அவை நடுவே வந்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தி அவையை நடக்க விடாமல் செய்வதற்கு முன்னோடியும் அதற்கு முழு இலக்கணமாக இருந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். நாங்கள் குரல் எழுப்பி கொண்டே இருந்தோம். நான் மீண்டும் அவைத்தலைவரை சந்தித்து சொன்னேன், இப்படியே தொடர்ந்து நடப்பது சரியாக இல்லை. இதற்கு முன்பெல்லாம் இப்படி பிரச்சனை தொடர்ந்து நடைபெறுகிற போது ஒரு நாள் அவை ஒத்தி வைப்பார்கள், நாங்கள் ம திங்கள் கிழமையிலிருந்து விவாதத்தில் பங்கேற்கிறோம் என்று சொன்னதற்கு அவர் இசைவு தெரிவிக்கவில்லை. நான் எல்லோரையும் நீக்கம் செய்து விடுவேன் என்று தான் சொன்னார். ஆனால் திரும்பி மதியம் அவை தொடங்கியவுடன் அதே மாதிரி எல்லோரும் கோஷம் எழுப்பி கொண்டிருந்தார்கள். அப்போது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பூலோதேவி என்ற ஒரு பெண்மணி திடீரென்று மயங்கி விழுந்து விட்டார். மயங்கி விழுந்தவுடன் ஏழு நிமிடம் அவை ஒத்தி வைத்தார்கள். வந்து மருத்துவர் அவரை சோதித்த போது எங்களோட மருத்துவர் கனிமொழி இருக்கிறார், எல்லா தோழர்களும் இருந்தார்கள், பெண்கள் நிறைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் சூழ்ந்து நின்று பார்த்து சோதித்த போது மருத்துவர், நாடாளுமன்ற மருத்துவர் வந்து பார்த்தார். இரநூத்தி பதினாலுக்கு நூற்றி பதினாலு ஒருவருடைய இரத்த கொதிப்பு என்று சொன்னால் இது ரொம்ப அப்நார்மல் என்று சொல்வார்கள். சமயத்தில் பக்கவாதத்தில் கூட கொண்டு போய் விட்டுவிடும். அந்த அளவிற்கு ஒரு பெண்மணி உணர்ச்சி வசப்பட்ட காரணத்தினால் இவ்வளவு பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்து அவரை ஸ்ட்ரெச்சரில் கொண்டு போய் அனுப்பி அடுத்த நாலாவது நிமிடம் அவை நடவடிக்கைகளை தொடர்ந்து நடத்த ஆரம்பிக்கிறார்கள் என்றால் இரக்கமற்றவர்கள் இடையே வாழ்கிறோமே என்ற வேதனை எல்லோரையும் வாட்டியது.